நவகிரகத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் தான் வந்து தொழிலை கொடுக்கக்கூடியவர். கர்ம கர்மாவுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். அந்த சனி பகவான் தான் வாழ்க்கையில ஒரு நிலையில், அதாவது Saturn is a king of all பிளானட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆங்கிலத்தில் ஒரு நூலும் கூட உண்டு. அப்போ எல்லா கிரகத்துக்கும் அரசன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன காரணம்னா, நவகிரகங்கள் எல்லாமே பாதத்திலிருந்து நம்ம போய் போனதுமே நேரட முகத்தை எந்த தெய்வ நவகிரகத்தையும் வணங்கக்கூடாது. அதே மாதிரி பெருமாள் தெய்வத்தையும் எங்க பண்ணணும் அப்படின்னா பாதத்தில் இருந்தா பெருமாளை வணங்கணும். நவகிரகங்களை கொண்டு போட்டு வச்சு தான் விதியை மாத்தினார். தனியே இண்டிவிஜுவலா வந்து இந்த தெய்வங்களை துணைக்கவில்லை. நவகிரகங்களுக்கு வந்து கரெக்டா போட்டு தான் இடைக்காட்டு சித்தர் வந்து நாட்டுல மழை வச்சாராமா. ஒரு அற்புதமான ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை வாழ்வதற்கே ஏன்னா நம்ம பிறந்திருக்கோம், அரிது அரிது மானிடராய் பிறந்தல் அரிது அப்படின்னு மாதிரி நம்ம வந்து அழகா நம்ம பிறந்திருக்கோம், அழகா வளர்ந்துருக்கிறோம், எல்லாமே குறிப்பிட்ட கட்டத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு ஒரு விஷயம். ஆனா எல்லாமே இருந்தாலும் கூட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணும், ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ பணமும் கிடைச்சிரும், தொழில் இருந்தா தானே பணம் வரும். தொழில் நல்லா அமையணும் அல்லவா? தொழில் இருக்குது, தொழில் தேடுறோம், தொழில் விஷயத்துக்காக பண்றோம், என்னென்னமோ பண்றோம், முயற்சி பண்றோம். அப்ப தொழில் இல்லைன்னா என்ன பண்ண முடியும், எங்க சம்பாதிக்க முடியும்? How it is possible? So வந்து பணம் சம்பாதிக்கணும். அப்ப இல்லானை இல்லாலும் வேண்டாள் அப்படின்னு ஒரு கேட்க, அப்ப வீடு பணத்துக்கே பணத்தோட போனாதான் வீட்டுல மரியாதை இருக்குது அப்படிங்கிற, ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து தொழில் நல்லபடியா அமையணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்லியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் எதை அடிப்படையில தொழிலெல்லாம் அமையுது அப்படின்னா, ஜாதக அடிப்படையில வந்து நவகிரகத்துல சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் இன்னைக்கு அந்த சனி நாள்ல தான் நம்ம சந்திக்கிறோம். சனி பகவான் தான் வந்து தொழிலை கொடுக்கக்கூடியவர். கர்ம கர்மாவுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். அந்த சனி பகவான் தான் வாழ்க்கையில ஒரு நிலையில், அதாவது Saturn is a king of all பிளானட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆங்கிலத்தில் ஒரு நூலும் கூட உண்டு. அப்போ எல்லா கிரகத்துக்கும் அரசன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன காரணம்னா, ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்காரு. சனீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்காரு. அப்போ அற்புதமான ஆற்றல் பெற்றவர். அவர் பார்த்தாருன்னா அடிபட்டு போயிடும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்றாங்க. அவர் பார்த்தா அடிபட்டு போயிருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் பார்க்கறதுனால என்ன, எப்படி பார்க்கணும்னா, நவகிரகங்கள் எல்லா கிரகங்களையுமே பாதத்திலிருந்து மேலே பார்த்தா வணங்கணும். நவகிரகங்கள் எல்லாமே பாதத்திலிருந்து நம்ம போய் போனதுமே நேரட முகத்தை எந்த தெய்வ நவகிரகத்தையும் வணங்கக்கூடாது. பாதத்திலிருந்து மேலே நோக்கணும். அதே மாதிரி பெருமாள் தெய்வத்தையும் எங்கே பண்ணணும் அப்படின்னா பாதத்தில் இருந்தால் பெருமாளை வணங்கணும். சிவனை ஒருத்தனை தான் முகத்தை வச்சு வணங்கணும். இது நம்மளுக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம், எல்லாமே ஃபாலோ பண்ணணும். சிவனை மட்டும்தான் நேருக்கு நேர் முகத்தை பார்த்து பார்த்து வணங்கக்கூடிய ஆற்றல் சிவனுக்கு மட்டுமே. பெருமாளையும் பாதத்துல தான் கும்பிடணும், நவகிரகத்தையும் பாதத்துல தான் கும்பிடணும். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இதே போல எங்க போனாலும், கோயிலுக்கு போனாலும் கூட என்ன பண்ணணும், அந்த கோயிலில் போய் கைகள் மூஞ்சி கழுவிட்டு கைகள் மூஞ்சி கழுவிட்டு அடுத்து நேரடி நம்ம போகிறோம். போயிட்டு விநாயகர்கிட்ட உட்காந்து சங்கல்பம் பண்ணிக்கிறோம். அப்புறம் விநாயகர்கிட்ட உட்காந்து ஒரு மூணு தோப்பு கணம் போட்டு சங்கல்பம் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், நேராக வந்து மூலவரை பார்த்துட்டு நேராக வந்துடணும், அவ்வளோதான்.
இது என்ன அப்படின்னு ரகசியம் என்னன்னா, நவகிரகத்தோட அமைப்புப்படி தான் பலனே நல்லது கெட்டது நடக்கும். ஏன்னா வந்து இடைக்காட்டு சித்திரம் உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இடைக்காட்டு சித்திரம் வந்து விதியை மாத்தினார். நவகிரகங்களை கொண்டு போட்டு வச்சு தான் விதியை மாத்தினார். தனியாக இண்டிவிஜுவலாக வந்து இந்த தெய்வங்களை துணைக்கவில்லை. நவகிரகங்களுக்கு வந்து கரெக்டாக போட்டு தான் இடைக்காட்டு சித்திரம் வந்து நாட்டில் மழை வச்சாரமா. ஒரு அற்புதமான ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கணக்கில் என்னன்னா, தொழில் அமையறதுக்கு யார் முக்கியமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய அருள் நம்மளுக்கு தேவை. சனி பகவானுடைய அருள் தேவை. அப்ப சனி பகவானுடைய அருள் இருந்ததுன்னா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதற்காகத்தான் வீட்டுல சனி நீராடு அப்படின்னு சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி கண்டிப்பா குளிக்கணும். இப்ப சமீப காலகட்டத்துல யாருமே தலைக்கு எண்ணெயை எப்பவுமே தேய்க்கிறது கிடையாது. இப்ப சனி தலை என்பது ஆகாய தத்துவம். அப்ப ஆகாயம்ங்கிறது என்னன்னா யா. அப்ப வந்து யகரம்ங்கிறது ஆகாய தத்துவம். ஆகாயத்திலிருந்தா காற்று, காற்றிலிருந்தா நெருப்பு, நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும், நிலத்திலிருந்து நாலு வகை தாவரங்கள் உண்டாகிறது, நாலு வகை ஜனனங்கள் உண்டாகிறது. இத விதியம். அப்ப வந்து நம்மளுக்கு சனி பகவானுடைய அம்சம் வந்து நம்மளுக்கு தேவை. அப்ப சனி பகவானுடைய அம்சம் இருந்தா என்ன பண்ணணும்? ஒண்ணு குளிக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வந்தாச்சு. ரெண்டாவது வீட்டுல என்ன பண்றோம், ஆல்ரெடி என்ன நல்லெண்ணெய் தீபம் போடுறோம். யாருடைய? சனி பகவானுடைய எண்ணெய் தான் நம்ம போடுறோம். எள்ளுலேருந்து எடுக்கக்கூடியது சுத்தமான எண்ணெய் வாங்கிக்கோங்க. சர்க்கரையெல்லாம் கலந்துருக்கக்கூடாது. சுத்தமாக எண்ணெயை நீங்களே எங்கே ஆட்டுறாங்களோ அந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சு பண்ணுங்க. அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, பல விதமாக சொல்லுவாங்க. நமக்கு என்னன்னா எங்கே ஒரிஜினலாக கிடைக்குதோ ஒரிஜினலாக கிடைக்கிறது கொண்டு வந்து வழிபடுங்க. சரியா? இப்போ இதில் ஒரு மார்க்கம். ரெண்டாவது, தொழிலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலே அமைய மாட்டேங்க அப்படிங்கிறவங்களுக்கு சனி பகவானை பிடித்தால் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப காலச்சக்கரப்படி அவர் எந்த இடத்துல இருந்தாலும் கூட அவர் நீதிமான்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்ப நீதிமான் ஏன் நீதிமான்னா, Thulam என்ற தராசில் உச்சம் பெறுகிறார். அப்ப த அவர் கொடுத்த நீதி வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. அப்ப வந்து வேலை வேண்டும் நல்லுள்ளங்கள் எல்லாருமே குச்சனூர்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதுக்கு திருக்குச்சனூர்னு சொல்லுவாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையை தாண்டி தேனி, தேனியிலிருந்து பக்கத்துல ஒரு பக்கம் இருக்குது குச்சனூர். இந்த குச்சனூர் சனி பகவான் வந்து எந்த விதமான வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். அந்த அரசாங்கத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, அரசியல்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த குச்சனூர் வழிபடுவாரு. நீங்க என்னென்ன கேள்வி கேட்குறீங்களோ அத்தனைக்கும் வெற்றி தரக்கூடியவர். அப்ப தொழில் அமையணும்ல. தொழில் அப்படிங்கிறது அந்த காலச்சக்கரப்பே கர்மாங்கிறது எல்லாமே தொழில் தான். உலகத்தில் நம்ம செய்யக்கூடியது எல்லாமே தொழில் தான். அப்ப அந்த தொழிலை அமையறதுக்கு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குச்சனூர்ல சனி பகவான் நம்மளுக்கு நல்ல அருளை தருவார். ஸோ வந்து வேலை வேண்டும் அப்படிங்கிறவங்க திருக்குச்சனூர் சனி பகவானுக்கு சனிக்கிழமை காலையில நேரத்திலே போயிருங்க. ஒரு எட்டு இருபத்தி நாலுக்குள்ள முதல் ஜாமத்திலே உள்ள போயிடணும். போய் ரோஜா மாலை வாங்கிட்டு போயிருங்க. ரோஜா மாலை வாங்கிட்டு போயிருங்க. வாங்கிட்டு போய் அதற்கு போட்டு வழிபட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு எனக்கு வந்து தொழில் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு தடவை மட்டும் போயிட்டு வாங்க. அப்போ தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதாவது தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்மளுக்கு சிறப்பு இல்லை, சொந்தமாக தொழில் பண்ணுறோம் சிறப்பு இல்லை. அப்போ தொழில்னு என்ன கேள்வி கேட்டீங்கன்னாலும் குச்சனூர் சென்று சனி பகவானை வழிபட்டு ரோஜா மாலை போட்டு வழிபட்டு வந்தால் தொழில் அப்படிங்கிற பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப தொழில் கிடைக்கும் போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும், எல்லாமே வந்துடும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த சனி பகவானுக்கு ரெண்டு குணம் உண்டு. ஒன்று வந்துன்னா மகன்கிற கணக்குலையும் வருவார். இரவில் பிறக்கிறவங்களுக்கு அப்பாங்கிற ஒரு கணக்கையும் கொடுப்பான், இரவில் பிறவங்களுக்கு அப்பாங்கிற கணக்கையும் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ வந்து என்ன பண்ணுங்கன்னா, திருநள்ளாறு இதெல்லாம் போகிற போது என்னன்னா, அவன் அப்பாவா இருக்கும்போது நீங்க சென்றால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்ப சூரிய உதயத்துக்கு முன்று திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அப்புறம் சூரியன் வந்த பிறகு சனி பகவானை கும்பிட்டீங்கன்னா சண்டை, அப்பனுக்கு மகனுக்கு ஆகாது. ஸோ வந்து இரவில் வந்து அப்பாவா இருக்கக்கூடிய சனி பகவானை காலையில் வந்து ஆறு மணி சூரியன் வருவதற்கு முன்னாலே சென்று, இப்போ சனிக்கிழமை நாளே வழிபடலாம், நேரத்துல அந்த கோயிலில் அனுமதியெல்லாம் உண்டு. போய் என்ன பண்ணுங்கன்னா வழிபட்டு குளிக்கிறதுனா குளிங்க, என்ன செய்யறதுனாலும் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஏதோ ஒரு மந்திரங்கள், காயத்ரி மந்திரம் இருக்கு, ஓம் காகத்வஜ வித்மிக கட்கஸ்தாயமி ஜன்னோ மந்த பிரசோதியாத், இது மாதிரி மந்திரங்கள் இருக்கு. அல்லது வந்து ஓம் ஐம் சனீஸ்வராய நம இந்த மந்திரத்தை சொன்னாலும் போதுமானது. சொல்லிட்டு வழிபட்டுவாங்க, தொழில் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான மாற்ற கருத்து கிடையாது. இது ஒன்று விஷயம். அதுக்கு அடுத்தபடியை பார்த்தா விழுப்புரத்துல வந்து அங்கிருந்து வந்து வக்கரகாளின்னு சொல்லி ஒரு கோயில் ஒன்று, திருவக்கரை வக்கரகாளி கோயில். அந்த கா கோயிலில் சனி பகவான் வந்து ஒரு பக்கம் திரும்பன ரூபத்தில் இருப்பார், வக்கர சனி என்று பெயர். அந்த வக்கர சனியை சென்று வழிபட்டு வந்தால் தொழில் எந்த விதத்தில் பாதிப்பு இருந்தாலும் தொழில் உடனே அமையும். அப்ப தொழில் தேடுபவர்கள் போகக்கூடிய இடம் வந்து வக்கர சனி அப்படின்னு சொல்லலாம். அதே போல திருவாரூர்ல வந்து திருக்கொள்ளிக்காடுன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் சனி பகவான் உண்டு. இது இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது தொழில் போட்டி பொறாமைகள் நம்மளுக்கு தடையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு தடை இருந்தால் தொழில் அமையருக்கு குச்சனூர் போதுமானது, தொழில் அமையருக்கு குச்சனூர் போதுமானது. அதே மாதிரி தொழில் தடை விலகருக்கு திருக்கொள்ளிக்காடு சென்று சனி பகவானை வழிபட்டு வந்தால் பகல் உணவும் அங்கே சாப்பிட்டு வரலாம். வந்தால் அழகா அற்புதமான தொழில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.